எப்படின்னா அந்த கூட்டத்தை பார்க்கும்போது முன்னாடி DMK க்கு அதிகமாக இருந்துச்சு. இப்போதைக்கு பார்க்கும்போது விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணோம் எல்லாருமே. எனக்கு தெரிஞ்சு vijay தான் வருவார்னு நினைக்கிறேன். Vijay வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார். ஏன்னா நேற்று இந்த ரோடை பற்றி பேசினார், மக்களை பற்றி பேசினார். அவர் மக்கள் மேலே உள்ள நம்பிக்கை வந்து நம்பிக்கையில் வச்சு சொல்கிறேன், tvk தான் அவர். tvk வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், மக்களுக்கு நல்லது செய்வார். அப்படிலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பார்க்கலாம், ரசிகர் கூட்டமாக இல்லை மக்கள் vijay மேலே வச்சிருக்க நம்பிக்கைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கலாம். அப்படிலாம் இல்லை, விஜய்க்குன்னு தனியாக கொள்கை இருக்குது. அதை செய்ய வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும், கண்டிப்பாக செய்வார். ஏன்னா எப்படின்னா vijay வந்து எப்படின்னா ஏற்பாடு பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் சில பேர்லாம் தடுக்கிறாங்க, அதனால அவரால் எதுவும் பண்ண முடியல. அப்படிலாம் இல்லை, இருபத்தாறில் தெரியும் யாரோட கோட்டைன்னு. கண்டிப்பாக டிவிகேவோட கோட்டையாக தான் மாறும்.
திமுக தான் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வர்றாரு, நிறையா செய்கிறாரு. உங்களோட stalin இல் நான்லாம் நிறையா பயனடைஞ்சிருக்கிறேன். அதனால் திமுக தான் கண்டிப்பாக வரணும். அவருக்கு அரசியல்னா என்னவே தெரியலையா? சினிமாவில் நடிக்கிற மாதிரி மேடையில் நடிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அதெல்லாம் செல்லுபடியே ஆகாது. கூட்டம் வந்து சினிமா நடிகரை பார்க்க வர்ற கூட்டங்க. ஆ மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல வந்தவங்கள பாதி பேருக்கு முதல்ல ஓட்டே கிடையாது. எல்லாம் பத்து வயசு பன்னெண்டு வயசு இதுமாரி பையனும் தான். திருவாரூரில் எப்போதுமே திமுக கோட்டை தான். ஆ விஜயெல்லாம் முதல்ல அவர் ஜெயிக்கிறாருன்னு பாருங்கள், stalin தான்.
கண்டிப்பாக தளபதி தான் வருவார். கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், மினிமம் மூணு லட்சம் பேர் தாண்டி வருவாங்க எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துட்டாங்க. அப்புறம் மண்ணை கட்டு ஒருத்தன் வந்து காலையிலேருந்து வந்து நிற்கிறவன் ஓட்டு போட வருவானா? எதுக்கு வருவான்? வருவான் ரெண்டாயிரத்தி இருபதுல பூத்தில் போய் ஓட்டு போட மாட்டானா? புரியுதா உங்களுக்கு? காசு கொடுத்து இப்போ இன்றைக்கே நடந்தவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கே நடந்தது முந்நூறுரூவா காசு, ஒரு கோட்ரு கோழி பிரியாணி கொடுத்தா நீங்கள் வந்திருக்கு கூட்டம். இன்னைக்கு இன்னைக்கு வந்த கூட்டமே இன்னைக்கு உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு இன்னைக்கு என்ன நடந்த கூட்டம் தெரியாத உங்களுக்கு? நேற்று ஆ திமுக தாங்க. நேற்று வந்து நேற்று வந்த கூட்டத்துக்கு இந்த வந்த கூட்டத்துக்கு பாருங்க. நேற்றுலாம் அந்த டேனிங்கெல்லாம் நிற்கவே முடியல, அவ்வளோ கூட்டம். பிள்ளைங்களாம் அவ்வளோ கூட்டம். பிள்ளைங்களை அழைச்சி வரக்கூடாதுன்னு தளபதி சொல்லியும் அழைச்சி வந்தாங்க. யாருக்காக? தளபதிக்காக வந்தாங்க. அவ்வளோ அவ்வளோ பிள்ளைங்க வந்து பார்த்தோன்னா அழுவுதுங்க. புரியுதா உங்களுக்கு? தளபதி தளபதி கண்டிப்பாக வருவாருங்க. புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? மக்கள் முதல்ல மக்கள் வந்து ஒழுங்காக இல்லைங்க. பெட்ரோல் ரேட்டு கம்மி பண்ணுறாங்கன்னா கம்மி பண்ணல, டீசல் ரேட்டு கம்மி பண்ணுறாங்க கம்மி பண்ணல, அப்புறம் சிலிண்டரு அது ரேட்டு அதிகமாக பண்ணியிருக்காங்க கம்மி பண்ணல. எதுவுமே இல்லைங்க. நீ தளபதி சொன்ன மாதிரி ஓப்பனாக சொல்லுது, அந்த நாற்பது நாற்பதுல நாற்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கானோ விவசாயத்தில் இன்னைக்கு திருவாரூரில். அது உண்மையாக ஒத்துக்கிட்டாங்க இன்னைக்கு. இந்த இருக்கு மீடியாவில் வந்திருக்கு இப்போ இன்னைக்கு. ஏன் கொள்கை எந்த எந்த அந்த கட்சி கொள்கை இருக்குது? திமுக கொள்கை இருக்கா முதல்ல?
சீமானுக்கு இருக்கா? ADMK இருக்கா? பிஜேபிக்கு இருக்கா? முதல்ல எந்த கொள்கை இருக்கு? மக்களுக்கு நல்லது பண்ணா வரவேற்க எல்லாருமே இருக்காங்க. திமுக கோட்டை கிடையாதுங்க, இது தளபதி கோட்டைங்க. vijay கூட்டம் புரியுதா உங்களுக்கு? திமுக கூட்டமே கிடையாது. காசு கொடுத்து கூட்டம் வரக்கூடாது, காசு கொடுக்காத கூட்டம் இருக்குல்ல உங்களுக்கு. ஏன் இது வரையும் எந்த கட்சிக்குமே இந்த கூட்டம் திருவாரூர்ல வரலங்க, எந்த கட்சிக்குமே வரல. புரியுதா உங்களுக்கு? DMK ல இந்த கூட்டமே கிடையாது. கூட்டத்தை கூட்டம் சொல்லுங்க, கூட்டமே கிடையாது. மூணு மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க திருவாரூர்ல பொறுத்தவரையும் மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க. தளபதி தாங்க வருவார், tvk தாங்க, தமிழக வெற்றி கழகம் தான் வருவார். புரியுதா உங்களுக்கு? கூட்டணியே இல்லாம பர்சன்டேஜ் நிறையா வருது உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? அதே இளைஞர்களை, அதுவும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்க மட்டும்தான் அதிகமாக இருக்குங்க தளபதிகிட்ட. புரியுதா உங்களுக்கு? அதிகமாக திருவாரூர்ல இதுவரை எந்த கட்சியுமே கூட்டாத கூட்டம் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தாங்க அவ்வளோ கூட்டம்.
vijay வருவார்னு தான் நினைக்கிறோம். அது என்னன்னு வந்தால் தான் தெரியும். ஆதரவு கொடுத்துறாங்க, ஜனங்க கொடுக்குறாங்க. முத முத திருவாரூருக்கு தான் வந்திருக்காரு. ஆனால் நல்லது செய்கிறாருன்னு நினைப்போம். வந்தால் தான் தெரியும். ஒரு கொடுத்து பார்ப்போம், பார்க்கலாம் போல. அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவு இருக்குது, இருந்து தான் பார்க்க போகிறாங்க. ஒரு மாற்றம் கொடுத்து பார்க்கணும் தான். இவ்வளவு ஆட்சியை பத்து வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஒரு மாற்றத்தை கொடுத்து பார்ப்போம். அது இளைஞரை இளைஞர்கள் வந்து ச சர்வசார்வம் இளைஞர் ஓட்டு போடுவாங்க. பெரியவங்க போடுறது அவங்க இஷ்டம், அது சொல்லக்கூடாது, நம்ம சொல்ல முடியாது. திமுக கோட்டை திருவாரூருக்குள்ளே வந்துட்டு போயிட்டார் அவர். அப்புறம் நான்
நல்ல எல்லாருக்கும் நல்ல வரவேற்பு இருக்குது. மக்கள் மத்திய மத்தியில் நல்ல பேர் இருக்குது. ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரும். ரெண்டு என்ன இந்த கட்சி அந்த கட்சின்னு வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு புதியவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு மக்கள் மக்கள் நிலை நல்ல நிலையில் இருக்காங்க. இங்கே கோட்டையாக இருந்தாலும் சரி ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே அப்படிங்க அப்படின்ட்டு புதுசாக என் மக்களுக்காக எதுவும் செய்வார் அப்படின்ட்டு இளைஞர் தானே.
இளைஞர்கள்
திருவாரூர்ல விஜய்க்கு ஆதரவு இருக்கா?
நிறைய இருக்கு அவருக்கு.
வெற்றி பெறுவாராமா?
அமோகம் அமோகமான வெற்றி விஜய்க்கு.
யாருக்கா? என்ன காரணம்க்கா?
நாங்கள் எதிர்பார்க்குறோம் எங்களுடைய நலனை.
ஆனா இங்க வந்து திமுக தான் ஜெயிக்கும், வேற யாரும் ஜெயிக்க முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கட்டாயம் அவர் தான்.
இல்ல, இந்த தடவை vijay தான் வருவார்.
நீங்க நீங்க சொல்லுங்க, இதோட யார்?
கட்டாயம் கட்டாயம் அவர் வந்துருவார். ரசிகர் கூட்டம்
அவங்க எல்லாம் சும்மா ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள்லாம் சும்மா விஜய்.
அப்படியெல்லாம் கிடையாது.
போட்டுறாங்க.
ஏதோ ஒரு இதை தானே நாங்கள் எதிர்பார்க்குறோம். மக்களுக்கு நல்லா செஞ்சால் போகிறோம், வேற என்ன கேட்க போகிறோம் நாங்கள்? அவர்கிட்ட என்ன கேட்க போகிறோம்? எங்களுக்கு நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுது இங்கே. அது மெயினாக அவங்க பார்க்கணும், அவ்வளோதான்.
அரசியல் அனுபவமே இல்ல, வந்து என்ன பண்ண போறாருன்னு கேக்குறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் அனுபவம் இல்லை? அவங்க அப்பா இருக்காங்க, அவங்க அப்பாவோட அவர் தாண்டி வந்திருக்காங்க, எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் கிடையாது, அவர் தான். ம் கட்டாயமா.
ம் vijay தான். ம் vijay தான்.
யாருக்கா?
உடல் ஊனமுற்றோர் இது மாதிரி நிறையா விஷயங்களை அவர் செய்யணும்ட்டுருக்காரு. உடல் ஊனமுற்றோர், க கண் தெரியாதவங்க, பார்வையற்றவங்க, அவங்களுக்கு தான் நம்ம செய்யணும், மற்றவங்களுக்குலாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு இதை மதுரை மாநாட்டில் நான் பார்த்துருக்கேன். நல்லா பேசியிருக்காரு. நல்ல இளைஞர்கள் வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் ஃபுல்லாக மாற சான்ஸ் இருக்குது.
ஆனா vijay வந்தவங்க வந்து vijay பார்க்கத்தான் வந்தாங்க, அவங்க ஓட்டெல்லாம்
அதெல்லாம் பொய், பார்க்குறக்கெல்லாம் இல்லை.
இல்ல.
இளைஞர்கள் முப்பது வயசுக்கு கீழே வந்து நல்லா முதலமைச்சராக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
திருவாரூர் வந்து திமுகவோட கோட்டை, அங்க வந்து vijay ஆதிக்கம் செலுத்த முடியாதுங்கிறாங்க.
செலுத்த முடியாதுன்னு கொஞ்சமாக நகர்த்திடுவாங்க. கல் காய் நகர்த்தின மாதிரி செக்கு செக்கு விளையாடுறாங்களா, அது இது அது மாதிரி நகர்த்திடுவாங்க.
அதாட்டி நகர்த்துவாங்க.
நகர்த்த முடியும். அது vijay ஒரு ஒரு நல்ல மனிதர், சினிமா நடிகர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல எல்ல உள்ள முடைச்சவர். மீனவரில் மீனவர் தான் அவர். மீனவராக இருந்தாலும் நல்ல ஒரு ராமேஸ்வரத்தில் கட்சியை மோடி எதிர்த்து ஒரு பிரதமரை எதிர்த்து பேசி கச்சத்தீவை வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு மாநாட்டில் பேசியிருக்காரு, கேட்டிருக்கேன். அதுமாதிரி ஒரு நல்ல vijay வந்து நல்ல மனிதன். முதலமைச்சராக இருந்தாலும் நாட்டுக்காக நல்லா பாதுகாப்பார் ஆவார். ஒரு இந்த இப்போ இல்லாட்டிலும் ஒரு அஞ்சு வருஷத்தில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.